திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பாத்தீங்கன்னா காலனிங்கிற சொல்ல நீக்கிட்டோம் அப்படிங்கறதுல மார்தட்டி பெருமை பேசிக்கிறாங்க, பேசிக்கோங்க. இங்க மனிதாபிமானம் கூட சாதி பார்த்துதான் வருதுன்றதுதான் நம்ம இங்க பகிரங்கமா குற்றச்சாட்ட வேண்டியதா இருக்கு. அஜித்தும் இளைஞன் தானே, கவினும் இளைஞன் தானே. திரும்ப திரும்ப என்ன பண்றீங்க, என்ன பண்றீங்க? தமிழ்நாட்டுல பிஜேபி வந்துரும் அப்படின்னு பிஜேபி பின்னாடியே போயிட்டு இருக்கிறீங்க. நீங்க உங்க வேலையை செய்யுங்க சார். பிஜேபி வருது வரல அது ரெண்டாவது, அப்புறம் பாத்துக்கலாம். நீங்க உங்களுக்கான பணிகளை என்ன பண்ணிருக்கீங்க?
வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம்.
நாட்டையே உலுக்கக்கூடிய அளவுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி வந்திருக்கிறது. உங்களுடைய கருத்து என்ன மேடம்?
கவினோட இந்த படுகொலை, இந்த ஆணவ கொலைங்கிறது உண்மையாவே ரொம்ப பெரும் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு மரணமா இருக்கு. ஏன்னா போன மாசம்தான் நம்ம வந்து அஜித்தினுடைய மரணத்துக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல தமிழகத்துல இப்போ ஒரு பேரதிர்ச்சி உண்டாக்கக்கூடிய ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு. இந்த மரணத்துக்கு ஏன் இப்படி ஒரு நடந்திருக்கு அப்படின்னு நம்ம அதை ஆய்வு செய்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த காதல் விவகாரங்கள்ல ஒரு பெரிய விழிப்புணர்வு இல்லாததுனாலையும், ஒரு கடுமையான இந்த காதல் விவகாரத்தினால சாதி மறுப்பு திருமணம் பண்ணதுனால அவங்கள படுகொலை செய்கிறது இந்த போக்குங்கிறது, அந்த சட்டம் வந்து கடுமையா அந்த குற்றவாளிகள் மீது பாயாததுனால, ஒரு விழிப்புணர்வு இல்லாததுனாலதான் இது தொடர்ந்து தமிழகம் முழுக்க அரங்கேறிக்கிட்டு இருக்கு. தமிழகத்துல ஏற்கனவே வந்து கண்ணகி முருகேசனுடைய படுகொலையா இருக்கட்டும், இளவரசன் படுகொலையா இருக்கட்டும், சங்கரனுடைய படுகொலையா இருக்கட்டும், இது மாதிரியான பல படுகொலைகள் வெளிச்சத்துக்கு வந்தாலும் அதை பத்தின போதிய விழிப்புணர்வு மக்கள் மத்தியில இல்ல. ஒண்ணு. இன்னொன்னு, சமீபத்துலதான் முருகேசன் கண்ணகி அவங்களுடைய வழக்கினுடைய படுகொலைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பு குறித்தான ஒரு பரவலான செய்தியை வந்து ஊடகங்கள்ல மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க தவறிட்டாங்க. ஏன்னா ஒரு வரி செய்தியா தான் இங்க அந்த படுகொலைகள் வந்து சுட்டி காட்டப்படுது. ஏன் அதை சுட்டி காட்டணும் அப்படின்னா, அப்பதான் இன்னைக்கு கவினை படுகொலை செய்தவங்க மாதிரி எல்லோருக்கும் கண்ணகி முருகேசனுடைய தீர்ப்பு வந்து ஒரு அச்சுறுத்தலாகவும் ஒரு பயமா இருந்திருக்கும். ஒருவேளை நம்ம வந்து ஆணவ படுகொலை செய்தாலோ ஒருத்தரை படுகொலை செய்யணும்னு நினைச்சாலோ நமக்கு இது மாதிரியான ஒரு ஒரு சூழல் ஏற்படும், நமக்கு இது மாதிரியான தண்டனைகள் கிடைக்கப்படும் அப்படின்னு இத ஊடகத்தின் வாயிலா சொல்ல வேண்டிய ஊடகங்கள் வந்து இதை பெரிய அளவுல அந்த தீர்ப்பை வந்து கொண்டு போய் சேர்க்க தவறிட்டாங்க. அரசும் உரிய முறையில இதுக்கான விழிப்புணர்வு பிரச்சாரத்தையோ, ஒரு சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய காதல் தம்பதியினருக்கு ஒரு உரிய பாதுகாப்பையோ ஒரு அங்கீகாரத்தையோ கொடுக்க தவறியதனுடைய விளைவுதான் இன்னைக்கு கவினுடைய படுகொலை நிகழ்ந்திருக்கிறதா நான் பாக்குறேன்.
ஆணவ படுகொலையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இது முதல் முறை இல்லை. ஒவ்வொரு முறை நடக்கும்போது அதை பத்தி பேசுறாங்க, அதை அதுக்கப்புறம் கடந்து போற மாதிரி தான் இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அதற்கு என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை தேவை நினைக்கிறீங்க? இதுவரையில் அரசு தரப்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது?
இல்ல, இதாவது இந்த 2021 திமுக அரசாங்கம், திராவிட மாடல் அரசு வந்து என்னைக்கு வந்தாங்க, இவங்களுடைய ஆட்சியினுடைய சாதனை திராவிட மாடல்னு பேர் சொல்லிக்கிறாங்க.
நாம ஏன் இந்த ஆட்சிகள்ல, ஏன் உங்க ஆட்சிகள்ல நடக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஏன் இந்த சாதி ஆணவ படுகொலைகள் நடக்குது, தீண்டாமை வன்கொடுமைகள் தமிழகம் முழுக்க கிராமந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஏன் கேள்வி எழுப்புறோம் அப்படின்னா, கேள்வி எழுப்பதனுடைய விளைவா மற்றவங்க என்ன நம்மளை நோக்கி கேள்வி வைக்கிறாங்கன்னா, ஏன்னா அதிமுக ஆட்சியில இது நடக்கலையா, மற்ற மற்ற ஆட்சிகள்ல இது நடக்கலையா, ஏன் திமுக கவர்மெண்ட்ல தான் இது நடக்குதா அப்படின்னு நம்மளை குற்றம் சொல்றாங்க. அப்ப நாம என்ன சொல்றோம்னா, நீங்க தான் திராவிட மாடல் அரசு சொல்றீங்க, சமூக நீதி அரசுன்னு சொல்றீங்க, உங்களுடைய கொள்கை தலைவரா தந்தை பெரியாரை வச்சிருக்கீங்க, சாதி ஒழிப்பு உங்களுடைய தத்துவார்த்த ரீதியால ஒரு ஒன்லைன் ஸ்டோரியாவும் இருக்கு. அப்போ உங்ககிட்ட தானே சார் நம்ம கேட்க முடியும். இந்த அரசாங்கம் சாதி ஒழிப்பிற்காக கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த இந்த 4 ஆண்டுகள்ல என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை கொண்டு போயிருக்காங்க? சாதி ஒழிப்பு களத்துல தீண்டாமை ஒழிப்புக்காக தீண்டாமை பிரச்சனையை கையில் எடுத்து என்ன மாதிரியான முயற்சிகளை எடுத்திருக்கிறாங்கன்னு தான் நம்ம தொடர்ந்து முன் வச்சுட்டு இருக்கோம், கேள்வியா இருக்கு. அப்போ இந்த நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த முதலமைச்சர் அவர்கள் சமீபத்துல ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார். அதாவது ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டிய தேவை இல்லை, அந்த அளவுக்கு வந்து இங்க சட்டம் வந்து செயல்படுது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறார். அப்ப நாம என்ன சொல்றோம்னா, ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் கண்டிப்பா இயற்றப்படணும்னு சங்கர் கௌசல்யா ஒரு சம்பவம் நடக்கும் போது, சங்கர் மரணித்த போதுல இருந்து நம்ம கடுமையான இதுக்கான கோரிக்கைகளை முன் வச்சுட்டு இருக்கோம். ஆனா தனிச்சட்டம் இயற்றப்படலை. ஏன் தனிச்சட்டம் இயற்றப்படணும் அப்படின்னா, இப்ப குழந்தைகளுடைய விஷயத்துல எப்படி வந்து போக்சோ வந்து ஒரு அதிரடியான ஒரு வழக்கா இருக்கோ, அது மாதிரி ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு சட்டம்ங்கிறது ஒரு அதிரடியான நடவடிக்கையா இருக்கும் அப்படிங்கிறத நாங்க எதிர்பார்க்கிறோம். இதன் கூட வந்து நான் என்னுடைய தரப்புல இருந்து நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா, இந்த ஆணவ சட்டம் நிறைவேற்றப்படும் பொழுது அதனுடைய கூடுதலா என்னன்னா, இந்த ஆணவ படுகொலை நிகழ்த்தப்படும் பொழுது எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்க, நான் ஒருவேளை கொலை செய்துட்டா கூட என் பின்னாடி என்னுடைய சாதி இருக்கு, எனக்கு பணம் இருக்கு, என்னுடைய பணத்தை வைத்து நான் எப்படியாவது இந்த வழக்குல இருந்து விடுதலை ஆகிட முடியும் அப்படின்னு இந்த ஆதிக்க சாதிகள் நினைத்து, அதனால இங்க இருக்கக்கூடிய SC ST இளைஞர்களை, காதல் திருமணம் செய்யக்கூடிய இளைஞர்களை வந்து படுகொலை செய்யறாங்க. அப்போ நாம என்ன இதுல முன்வைக்கிறோம் அப்படின்னா, சாதி ஆணவ படுகொலை சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது கூடுதலாக அவர்களுடைய சொத்துக்களையும் பறிமுதல் பண்ணணும். அப்படி பறிமுதல் பண்ணும்போதுதான் அவங்க வந்து பொருளாதாரம் பின்புலம் இல்லாம அவங்க இந்த வழக்கு போக முடியாத அளவுக்கான சூழல் ஏற்படும். அப்ப இது மாதிரியான சட்டங்கள் கடுமையாக்கப்படும் பொழுதுதான் இன்னொரு ஒரு கவின் மாதிரியான இன்னொரு ஒரு நவீனையோ இன்னொரு ஒரு மகேஷையோ பறி கொடுக்காம தவிர்க்கப்படுங்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு வலுவா நம்ம முற்போக்காளர்கள், ஜனநாயக சக்திகள் தொடர்ந்து இங்க வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ கவின் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வுகள் குறித்து நீங்க அங்க இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்களிடம் பேசியதாகவும் சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலா என்ன நடந்திருக்கு? ஒரு காவல்துறை சேர்ந்தவர்கள் அவருடைய தரப்புன்னு சொல்லப்படுது, இன்னொரு பக்கம் இருக்கவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்காக யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க, களத்துக்கு யாரெல்லாம் வந்திருக்காங்க?
அதாவது காதலிச்ச அந்த பெண்ணுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க ஏற்கனவே செய்திகள்ல வந்துருச்சு. அவங்க காவல்துறையினுடைய பின்புலத்துல இருக்கக்கூடியவங்க.
அவருடைய தம்பி வந்து மருத்துவமனைக்கு போன கவினை வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி எங்க அப்பா அம்மா பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு தனியா கூப்பிட்டு அவரை வந்து எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி இருக்கிறாரு. சின்ன பையன் நீ போப்பா நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு உரையாடிக்கிட்டு இருக்கும் பொழுதே கவினுக்கு தெரியாம வந்து கத்தி எடுத்து அவரை வந்து அச்சுறுத்துற விதமா அந்த சுர்ஜித்ங்கிறவர் நடந்திருக்கிறாரு. அதை ஒட்டி அவரை தன்னை தற்காத்துக்கிறதுக்காக கவின் முயற்சி பண்ணும்பொழுது இந்த படுகொலை வந்து நடந்திருக்கிறதா வந்து அங்க இருக்கக்கூடிய செய்தி அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்றாங்க. இன்னும் இல்லாம இங்க களத்துல வந்து இருக்கிறவங்க பெரும்பான்மையா அவங்க வந்து அங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சட்ட ரீதியா வந்து பெற்றவங்க என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த படுகொலை நிகழ்ந்ததுக்கு அந்த பெண்ணினுடைய அப்பாவும் அம்மாவும் இதுக்கு ஒரு முதல் முதல் காரணம், அதனால அவங்கள கைது செய்த பிறகுதான் நாங்க கவினுடைய உடலை வாங்குவோம், அது வரைக்கும் நாங்க வாங்க மாட்டோம் அப்படிங்கிற போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க கவினுடைய பெற்றோர்கள். இப்ப கூட சமீபத்துல கூட இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட செய்திகள்ல பார்த்திருப்போம். அதாவது அரசு சார்புல வந்து இந்த மாதிரி படுகொலை செய்யப்பட்டவங்களுக்கு நிதி வழங்கப்படும் அப்படின்னு காவல்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த கவினுடைய அப்பாவிடத்துல பேசும் பொழுது கவின் அப்பா வந்து தெளிவா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதி தான் வேணும், அப்ப அதுக்கான முயற்சியில் நீங்க ஈடுபடுங்க அப்படின்னு அவங்களுடைய நிலைப்பாடுல அவங்க தெளிவா இருக்கிறாங்க பெற்றோர்கள்.
இப்ப இந்த ஆணவ படுகொலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எப்போதுமே சமூக செயற்பாட்டாளர்களா இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து குரல் எழுப்புறாங்க. அரசியல் கட்சிகளிடமும் ஒரு தயக்கம் இருக்கு. எல்லா அரசியல் கட்சிகளும் இதை வந்து வெளிப்படையா பேசுறது இல்ல. ஒரு சில இயக்கங்கள் மட்டும்தான் பேசுறாங்க, மற்ற எல்லாரும் அமைதியா தான் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
உண்மைதான். ஏன்னா இன்னைக்கே வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் ஓபிசி மக்களுடைய வரலாறை நான் வந்து இன்னும் படிக்கல, இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா காங்கிரஸே இத்தனை ஆண்டு காலம் இந்த இந்திய திருநாட்டை ஆட்சி செய்த காங்கிரஸ் ஓபிசி மக்களினுடைய வரலாறை தெரிஞ்சுக்காம இருக்கிறதா வேதனை. அப்ப ஓபிசி மக்கள், பெரும்பான்மை மக்களா இருக்கக்கூடிய ஓபிசி மக்களினுடைய வரலாறே தெரிஞ்சுக்காத காங்கிரஸ், இனபிற பிஜேபி போன்ற கட்சிகள் எப்படி ஒரு சமூகத்துல வந்து எஸ்சி எஸ்டி மக்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை இவங்க கையில் எடுத்து பேசுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்? இந்த கட்சிகள் வந்து பேசுறதே கிடையாது. இந்த எந்த கட்சிகளா, அது காங்கிரஸா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், இன்ன பிற கட்சிகளாக இருக்கட்டும், சாதி ஒழிப்பை பத்தியோ இல்ல ஆணவ படுகொலையினால் நிகழ்த்தப்படக்கூடிய படுகொலைகள் எதிர்த்து கண்டித்து அதுக்கு ஒரு தீர்வு காணுவதற்கான முயற்சியை இந்த கட்சிகள் எல்லாம் செயல்படுறாங்களான்னு கேட்டா ரொம்ப எண்ணிக்கையிலே குறைவுதான். ஏன் முற்போக்கு பேசக்கூடிய பெரியார் வழித்தோன்றல் வந்திருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களை இன்னைக்கு இதெல்லாம் செய்ய தவறிட்டாங்கன்றதான் நம்மளுடைய வெளிப்படையான குற்றச்சாட்டா இருக்கு. இவங்க பெரியாரிய கொள்கையை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய திராவிட கழகமா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கும், தந்தை பெரியாருக்கு பின் சாதி ஒழிப்பு களத்துல என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா அவங்களுடைய களப்பணி ரொம்ப ஜீரோவா தானே இருக்கு. அப்படி அவங்களுடைய பிரச்சார பயணம் இன்னைக்கு அவங்களுடைய பிரச்சார பயணம் வலுவா இருந்திருந்தா இது ஒரு மிகப்பெரிய அளவுல விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கும்ல. குறைந்தபட்சம் வந்து காதல் திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்துகிட்ட இந்த மாதிரியான ஜோடிகளை பாதுகாக்கிறதுக்கான ஒரு குழுவாவது இங்க அமைக்கப்பட்டிருக்கோம்ல அரசு சார்பா. அந்த மாதிரி எந்த நடவடிக்கையுமே இல்லையே. நீதிமன்றமே சொல்லியிருக்கு, காதல் திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய தம்பதியினர்களை பாதுகாக்கணும்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த நீதிமன்ற உத்தரவை எந்த மாவட்டத்திலேயாவது நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்களா? அப்படி எதுவுமே பண்ணவே இல்லையே. சரி, நம்ம மற்ற கட்சிகளாவது நம்ம இந்த தலித்களினுடைய பிரச்சனைகளுக்காக, SC/STகளினுடைய பிரச்சனைகளுக்காக, தலித் இளைஞர்களினுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம வேதனைப்பட்டாலும், அவங்க ஆதிக்க சாதிகள் அவங்க அப்படிதான் இருப்பாங்க, நம்ம கடந்து போக நினைச்சாலும் நமக்காக இயக்கம் தொடங்கின, நமக்காக, அதாவது SC/ST மக்களினுடைய நலனுக்காக, அவங்களுடைய வாழ்வுக்காக, அவங்களுடைய உரிமைக்காக கட்சி தொடங்கிய பெரும்பான்மை தலித் இயக்கங்கள் அத்துணை பேரும் பொது நீரோட்ட அரசியல்ல போய் கலக்கணுங்கிறதுலதான் குறியா இருக்கிறாங்க. பொது நீரோட்ட அரசியல்ல இவங்க பங்கெடுக்கிறது மூலமா தான் அதிகாரத்தை வென்றெடுக்க முடியும்னு இவங்க தெளிவா இருக்கிறாங்க. அப்போ இவங்க இங்க நடக்கக்கூடிய தலித் பிரச்சனைகளுக்கு ஒரு வலுவான கோரிக்கைகளை ஆட்சியாளர்களிடத்துல வைக்கிறது கிடையாது. அது வந்து கூட்டணி பேசும் போதும் வைக்கிறது கிடையாது. ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றணும் அப்படின்னு எந்த ஒரு டிமாண்டும் வைக்கிறது கிடையாது. பஞ்சமி நில மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த டிமாண்டும் வைக்கிறது கிடையாது. கூட்டணி பேசும் போதும் சரி, இல்ல இந்த மாதிரியான படுகொலைகள் நிகழும் பொழுது ஒரு விக்ரசா, இன்னைக்கே எடுத்துப்போமே உதாரணத்துக்கு, கவினுடைய படுகொலை நிகழ்ந்திருக்கு. எத்தனை தலித் அமைப்புகள் விக்ரசா வந்து தங்களுடைய குரலை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க? ஏன்னா ஆட்சியாளர்கள் மனம் கோணாம அவங்களுடைய கருத்து கண்டனங்களையும் முழக்கங்களையும் வைக்கணுங்கிறதுலதான் இவங்க குறியா இருக்கிறாங்களே தவிர, ஒரு இந்த மக்களினுடைய விடுதலைக்காக இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணுங்கிற வேணுங்கிற அடிப்படையில யாருமே இங்க வந்து அவங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுக்கிறதுல. இன்னைக்கு கவினுடைய பிரச்சனை நடந்தது, நாளைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணப்படும், அடுத்த நாள் பேரணி நடத்தப்படும், அதோட அவ்வளவுதான் இந்த பிரச்சனை. அப்போ ஆதிக்க சாதிகள் நிரம்பி இருக்கக்கூடிய காங்கிரஸோ இல்ல பிஜேபியோ இன்ன பிற கட்சிகளோ இந்த மக்களுக்காக நலனுக்காக முன்னிற்க மாட்டாங்க. இந்த மக்களினுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய தலைவர்களும் ஆதிக்க சாதிகள் மனம் கோணாமல் கட்சி நடத்துகிறார்கள், அவர்களுடைய ஆட்சிக்கு ஊதுகுழலாக இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா நாம பகிரங்கமா வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
இப்ப இதுவரையும் இந்த விவகாரத்துல புதிய தமிழகம் கட்சி போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. விசிகா தலைவர் திருமாவளவன் கண்டிச்சு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அவரோட அறிக்கையில மாநில அரசு உடனடியாக இதுக்கு தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இருக்காரு. இந்த நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு வந்து அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்னு பாக்குறீங்க? இன்னும் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் பிற அமைப்புகள் செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லைங்க, ஒவ்வொரு படுகொலை நிகழும் பொழுது இவங்க வந்து போராட்டங்கள் அறிவிக்கிறதும், இப்ப வந்து ஆணவ குழு படுகொலைக்கு வந்து தனி சட்டம் ஏற்றணும்னு குரல் கொடுக்கறதெல்லாம் நியாயம்தான், ஏத்துக்கிறோம், நம்ம வரவேற்கிறோம். ஆனா இது போதுமா? இது வந்து முழுமை எப்போது பெறும்? ஆட்சி அதிகாரத்துல இருப்பவர்களிடத்துல வந்து நாம கட்டன் ரைட்டா பேசுறதுக்கான இங்க தலைவர்கள் கிடையாதுங்கிறதான நம்ம வெளிப்படையா முன்வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. போராட்டம் பண்றீங்க, அந்த போராட்டத்தினுடைய முடிவு என்ன?
கவினுடைய படுகொலைக்கு நீங்க வந்து அடுத்த கட்டமான முயற்சிகள் என்ன எடுக்க போறீங்க? வழக்கு ஒரு பக்கம் நடக்க போகுது. இனி இன்னொரு கவினுக்கு இது மாதிரி நடக்கக்கூடாதுன்றதுக்காக தலைவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன? என்னை போன்ற இயக்கங்கள் சின்ன சின்ன இயக்கங்களா சிதறுண்டு இருக்கிறோம். நாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை விட வளர்ந்த கட்சிகளா இருக்கக்கூடிய, தேர்தல் அங்கீகாரம் வாங்கி இருக்கக்கூடிய கட்சிகள் நீங்க முன்னெடுக்கும் போதுதானே இதுக்கான வீரியம்ங்கிறத வலுவா இருக்கும். ஆட்சியாளர்கள் கிட்ட நீங்க என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க? நீங்க சொன்ன தலைவர்கள் கூட இதுக்கு முன்னாடி இது கவினுடைய படுகொலை என்ன இன்னைக்கு புதுசா நடந்த படுகொலையா? இதுக்கு முன்னாடி என்ன எத்தனை படுகொலை நிகழ்ந்தது? ஏன் வந்து இவங்க வாயை திறந்து தனிச்சட்டம் இயற்றணுங்கிற ஒரு விக்ரசான ஒரு கோரிக்கை இவங்க முன்வைக்கல அப்படிங்கிற நம்ம கேள்வி இருக்கு இல்லையா? அதை இங்க செய்ய தவறிட்டாங்கன்றதுதான் பிரச்சனை. நீங்க எந்த மக்களுக்காக இயக்கம் தொடங்குனீங்களோ, எந்த மக்களினுடைய நல்வாழ்வுக்காக நீங்க கட்சி தொடங்குனீங்களோ, அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக நீங்க முதல்ல வந்து முயற்சி பண்ணல அப்படிங்கறத நம்மளுடைய வெளிப்படையான குற்றச்சாட்டா இருக்கு. இங்க NCPRC வந்து பாத்தீங்கன்னா 2016ல 71 படுகொலைகள் நிகழ்ந்ததா அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே NCPRC வந்து 2019ல 99 படுகொலைகள் நடந்திருக்கிறதா வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்ப இத்தனை படுகொலைகள் நிகழ்ந்த பிறகும் நமக்கு என்னைக்குதான் வந்து இதுல இருந்து நம்ம பாடம் கத்துக்க போறோம்? ஆட்சியாளர்களினுடைய மனம் கோணாம ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்க, ஆதிக்க சாதிகளினுடைய வாக்குகள் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து சாதி பார்த்துதான் இந்த விஷயங்களை அணுகுறாங்க. சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க இந்த மக்களினுடைய விடுதலைக்காக தானே போராடுறதுக்கு களத்துக்கு வந்தீங்க, ஏன் விக்ரஸா நீங்க வரல? அதிகாரத்தின் மீது எங்களுக்கு ஆசை கிடையாது, இந்த மக்களின்காக நாங்க தேர்தலையே புறக்கணிப்போம்னு சொல்லக்கூடிய இயக்கங்கள் ஏன் வந்து இதுக்காக ஒரு வலுவா நீங்க இந்த சட்டத்தை இயற்றல அப்படின்னா, இல்ல இந்த மக்களுக்கான தீர்வுக்காக நீங்க முயற்சிக்கலன்னா நாங்க வந்து கூட்டணியில இருக்க மாட்டோம், இல்ல டிமாண்டை வைக்கிறது இல்லையே தலித் இயக்கங்கள். இதெல்லாம் கேட்டா ஏன் நீங்க பண்ணல, ஏன் அவங்க பண்ணலன்னு கேக்குறீங்க. வளர்ந்த இயக்கம் நீங்களே கேட்கல, சின்ன சின்ன இயக்கங்கள் நாங்க சொல்றதையா வந்து அதிகாரத்துல இருக்கிறவங்க கேட்ட போறாங்க. இன்னைக்கு திராவிட இயக்கங்கள் செய்ய தவறிய விஷயங்கள்னாலதான் இன்னைக்கு இத்தனை வந்து தலித் அமைப்புகள் உருவாகிட்டு இருக்கு. அப்போ இந்த மக்களுக்காக இயக்கங்கள் உருவாகிட்டே போகுமே தவிர இந்த மக்களினுடைய பிரச்சனை என்னைக்குதான் தீரும்? காரல் மார்க்ஸ் அவர்கள் சொன்னாரு, இந்தியாவுல புரட்சி நடக்காதுன்னு சொன்னாரு. ஏன் சொன்னாரு? சாதிங்கிறது இங்க வேரூன்று இருக்குன்னு சொன்னாரு. சாதி அகமண முறையில இருக்குதுன்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொல்றாரு. அப்போ சாதியை ஒழிக்காம இங்க எந்த மாற்றத்தையும், ஏன் அரசியல் மாற்றத்தையும் உருவாக்க முடியாதுன்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னாரு. அப்ப அவர்கள் வழியில் வந்த இவர்கள் காரல் மார்க்ஸையும் தந்தை பெரியாரையும் பாபா சாஹேப் அம்பேத்கரையும் தலைவராக கொண்ட இவங்க என்ன மாதிரியான முயற்சிகளை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய கேள்வியா தானே இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியா இருந்தப்ப ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் கொண்டு வரப்படணும்னு பேசியிருக்காங்க. இன்னைக்கு அவங்க ஆளுங்கட்சியா வந்த பிறகு அதை செய்ய இதுவரையும் முன்வரல அப்படிங்கிறத எவிடன்ஸ் கதிர் ஒரு பதிவாவே சோசியல் மீடியாலையும் எழுதியிருக்காரு.
உண்மைதான், நானும் படிச்சேன் அந்த செய்திய. இன்னைக்கு திராவிட இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பாத்தீங்கன்னா காலனிங்கிற சொல்ல நீக்கிட்டோம் அப்படிங்கறதுல மார்தட்டி பெருமை பேசிக்கிறாங்க. பேசிக்கோங்க, நாங்க யாரும் தவறுன்னு சொல்லலையே. இன்னைக்கு எத்தனை SC ST மக்களினுடைய மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய நிதி புறக்கணிக்கப்பட்டிருக்கு. எத்தனை SC ST மாணவர்களினுடைய PhD கல்வி கனவு இன்னைக்கு நசுக்கப்பட்டிருக்கு. எத்தனை பேரினுடைய வந்து சாதி ஆணவ பிரச்சனையினால படுகொலை நிகழ்ந்துகிட்டு இருக்கு. தீண்டாமை பிரச்சனைகள் தமிழ்நாடு கிராமந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் இந்த காலனிங்கிற நீக்கினதுக்கு பெருமை பேசினவங்க பதில் சொல்ல தயாரா இருக்கிறாங்களா? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இருக்கக்கூடிய சபாநாயகர் அவர்கள் திரு அப்பாவு அவர்கள் வந்து சொல்றாரு, நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர் பத்திரிகையாளர் சந்திப்புல பொய் பொய்யா பேசுறாரு. அதிகாரத்துல இருக்கிறவங்க நீங்க இப்படி மக்களுக்கு ஒரு பொய்யான செய்தியை சொல்லலாமா? தமிழகத்திலேயே அதிகமான படுகொலைகள் நிகழ்ந்தது, சாதிய வன்கொடுமைகள் தலைவிரித்து ஆடக்கூடிய மாவட்டங்கள்ல திருநெல்வேலியும் தூத்துக்குடி மாவட்டமும் இருக்கு. அந்த மாவட்டங்கள்ல எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு சபாநாயகர் இப்படி பொய்யா பேசலாமா? தரவு பொய் சொல்லுமா? பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் வந்து இல்லைன்னு ஆயிடுமா? அப்போ இவங்க ஆட்சியில வந்து இதையெல்லாம் மூடி பூசி முலாம் பூசுவதற்கு தான் பாக்குறாங்களே தவிர இதை வந்து வெளிச்சம் போட்டு அதை வந்து இதுல இருந்து தீர்வு காணுமோ அப்படிங்கிற எந்த முயற்சியும் இவங்க முயற்சி எடுக்கல. SC ST நிதியையோ எங்களுக்கான நிதியையோ நீங்க வந்து முயற்சி இது பண்ணலையே. நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. போன 27 ஜூன் 27 அஜித்தினுடைய படுகொலை ஒரு மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனையா பேசப்பட்டிருக்கு. எல்லாரும் பொங்கணும், அவருக்கான நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும், பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு உரிய இழப்பீடு கிடைக்கணும் அப்படின்னு எல்லா ஜனநாயக சக்திகளும் குரல் கொடுத்தோம். இந்த சாதிய தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசுன்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு கவின் சொல்லக்கூடிய ஒரு SC ST இளைஞன் சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். இவனுக்காக எத்தனை பேர் இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு நியாயம் கேட்டு குரல் கொடுக்குறாங்க. நீங்க எதுவுமே வேண்டாங்க, சமூக வலைதளங்கள்ல நீங்க போய் பாருங்க, எத்தனை பேர் குரல் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ இங்க மனிதாபிமானம் கூட சாதி பார்த்துதான் வருதுன்றதுதான் நம்ம இங்க பகிரங்கமா குற்றச்சாட்ட வேண்டியதா இருக்கு. அஜித்தும் இளைஞன் தானே, கவினும் இளைஞன் தானே. இப்ப பொது வெளியில நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், அந்த பெண் வந்து கவினை வந்து காதலிக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி உலாவிக்கிட்டு இருக்கு. சரிங்க, நீங்க சொல்றபடியே வைங்க, கவின் அந்த பெண்ணை காதலிக்கவே இல்லைன்னா காதலிக்காதவரை நீங்க வெட்டுற அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு யார் கொடுத்தது இந்த தைரியம்? சாதாரண இவன் வந்து எஸ்சி பையன் அப்படிங்கிற ஒரு அலட்சிய போக்கு தானே. இவனை வெட்டினா நம்மள யாரும் கேள்வி கேட்க மாட்டா, நம்ம சாதி திமிர்ல வந்து ஆடணும், நம்ம ஜாதி வரும், பொருளாதாரம் வரும், பணம் வரும் அப்படிங்கிற திமிர்ல தானே வெட்ட ஆரம்பிச்சீங்க. அந்த உணர்வு உங்களுக்கு இருக்கிறதுனால தான் நீங்க செய்றீங்க. முன்னெல்லாம் நீங்க கவனிங்களேன், முன்னெல்லாம் நாடக காதல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாடக காதல்னு சொல்றவங்களுடைய குற்றச்சாட்டு என்னங்க?
இவன் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறான், பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிறான், வசதி படைத்த பெண்களை எங்க பெண்கள் எல்லாம் வளைச்சு போடணும்னு பாக்குறான் அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. நீங்க கவின் விஷயத்தை எடுத்துக்கோங்க, அவங்க சொல்றதெல்லாம் பொய்ங்கிறதுக்கு கவினோட ஒரு விஷயமே, கவினுடைய வரலாறே ஒரு உதாரணம். ஒரு பொறியாளர், லட்சக்கணக்குல சம்பாதிக்கக்கூடியவர், கோல்டு மெடலிஸ்ட், செல்வாக்கா இருக்கக்கூடிய குடும்பம், அவங்க அப்பா ஏக்கர் கணக்குல நிலம் வச்சிருக்கிறாரு, அம்மா வந்து ஆசிரியரா இருக்கிறாங்க. இப்படியான குடும்ப சூழ்நிலையில இருக்கிறவங்க எங்களுக்கு எதுக்குங்க வந்து நாடக காதல் பண்ண வேண்டிய தேவை இருக்கு? ஒரு ஆணும் பெண்ணும் இயற்கையா வந்து காதலிக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு சாதிங்கிற சாயத்தை நீங்க தான் பூசுறீங்க. உங்க சாதியை நிலைநிறுத்துக்கணுன்றதுக்காக இங்க இருக்கக்கூடிய கட்சிகளும் ஓட்டரசியலுக்காக கட்சிகளும் வந்து அதை வந்து தீர்க்கணும்னு முடிவு பண்ணல. இந்த சாதி ஒழிப்பை முன்னிறுத்தணும்னு அதை ஒழிக்கணும்னு எந்த முயற்சியும் எடுக்கல. இங்க இருக்கக்கூடிய இயக்கங்களும் இது ஒரு விக்கிரசா முன்னெடுக்கல. அப்ப மக்கள் மத்தியில இந்த எண்ணத்தை போக்குவதற்கான அரசு என்ன மாதிரியான செயல்பாடுகளை இங்க முன் வச்சிருக்கு? ஒரு அரசு நினைச்சா முடியாதாங்க? திராவிட மாடல் அரசு சொல்றாங்க, சாதி ஒழிப்புல பெண் விடுதலையில SC/ST மக்களினுடைய உற்ற தோழன் அப்படின்னு சொன்னாரு திரு கருணாநிதி அவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய ஆட்சியில இன்னைக்கு தொடர்ந்து படுகொலைகள் நிகழ்ந்துகிட்டு இருக்க. 2021 இவங்க அரியணை ஏரியில இருந்து இப்ப வரைக்கும் லிஸ்ட் எடுங்க, எத்தனை படுகொலை நிகழ்ந்திருக்கு? இத்தனை படுகொலைக்கும் யார் பதில் சொல்றது? இத்தனை படுகொலைக்கு இவங்க என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கிறாங்க? ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஏன் ஒரு ஆட்சியாளர்களால முடியாதா? சாதி ஆணவ படுகொலை செய்யறவங்களை வந்து கடுமையான தண்டிக்கப்படும், சட்டத்தை வந்து ஒரு விரைவா வந்து வழக்குகள் பதிவுபட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படும் படமும் அப்படின்னு முயற்சிகளை எடுக்க முடியாதா? இந்த அரசு காவல்துறையால் சீரழிகிறது. இந்த அரசு காவல்துறையால் சீரழிகிறது. ஒரு முன் முயற்சி ஒரு அரசாங்கம் எடுக்கணும்ல, ஒரு முதல்வர் எடுக்கணும்ல. சாதி மறுப்புனாலதான் இப்படியான திருமணம் பண்ணா இப்படியான படுகொலைகள்லாம் நிகழ்த்துறாங்க அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு அரசு என்ன முயற்சி எடுக்கணும்? நீ காதல் திருமணம் செய்தா, அதுவும் சாதி மறுப்பு திருமணம் செய்தா உனக்கு உடனடி அரசு வேலை கொடுக்கப்படும், உனக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படும், உனக்கான அங்கீகாரத்தை இந்த சமூகம் இந்த தமிழகம் கொடுக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை முதல்வர் ஏற்படுத்தி இருக்க வேண்டாமா? ஏன் செய்யல? ஏன் செய்யலைன்னா உங்களுக்கு தேவர் ஓட்டு வேணும், வன்னியர் ஓட்டு வேணும், மறவர் ஓட்டு வேணும், இப்படி ஜாதிகளா பிரிஞ்சு எந்த சாதிகளினுடைய ஓட்டுகள் எல்லாம் உங்களுக்கு வேணும். அதனால யாரையும் வந்து காயப்படுத்திக்காம யாரையும் பகச்சிக்காம பொத்தலாப்புல அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதனால நீங்க எந்த முயற்சியும் எடுக்கலன்னு நம்ம பகிரங்கமா குற்றம் சாட்டுறோம். நீங்க திரும்ப திரும்ப என்ன பண்றீங்க? தமிழ்நாட்டுல பிஜேபி வந்துரும் அப்படின்னு பிஜேபி பின்னாடியே போயிட்டு இருக்கிறீங்க. நீங்க உங்க வேலையை செய்யுங்க சார், பிஜேபி வருது வரல அது ரெண்டாவது, அப்புறம் பாத்துக்கலாம். நீங்க உங்களுக்கான பணிகளை என்ன பண்ணிருக்கீங்க? SC/ST மக்களுக்கு திரு கருணாநிதி காலத்துல இருந்து திரு ஸ்டாலின் காலம் வரைக்கும் இங்க பிரச்சனைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கான தீர்வுக்காக எந்த முயற்சியும் எடுக்கிறது கிடையாது, களத்துக்கு வர்றதில்ல. அஜித்துக்கு போன் பண்ணி சாரி அம்மா அப்படின்னு கேட்டார்ல திரு முதல்வர் அவர்கள்.
இப்போ வந்து கவினுடைய வீட்டுக்கு இவரும் இளைஞர் தான், 25, ஏறத்தாழ 25 வயது உடைய இளைஞர் தான். அந்த அம்மாவுக்கு ஒரு மூத்த மகன் இறந்திருக்கிறாரு. அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்ற விதமா வந்து இவர் வந்து முதல்வரை வந்து அவங்க வீட்டுக்கு போவாரா? வேங்கை வயலுக்கே போகாதவரு எப்படி வந்து கவினோட வீட்டுக்கு போவாருன்னு கேட்கலாம், பாக்குறவங்க எல்லாரும் கேட்கலாம். அப்ப இதான உண்மையா இருக்கு. ஆட்சியாளர்கள் யாருமே அவங்களுடைய கடமைகளை செய்ய தவறியதனுடைய விளைவுதான் இன்னைக்கு இது போன்ற மரணங்கள் நிகழ்ந்துட்டு இருக்கு தொடர்ந்து.